அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மதிப்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு தடவை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சிறிய தந்தையாகிய அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சொன்னார்கள், என் அருமைக்குரிய சிறிய தந்தையே, நான் உங்களுக்கு ஒரு நன்கொடையை வழங்குகிறேன். அதில் 10 நற்குணங்கள் நிறைந்திருக்கிறது. அந்த 10 நற்குணங்கள் என்னவென்று கேட்டால் கேளுங்கள். உங்களுடைய சிறிய பெரிய பாவங்கள், பகிரங்கமாக செய்யக்கூடிய பாவங்கள், மறைமுகமாக செய்யக்கூடிய பாவங்கள், முன்பின் செய்யக்கூடிய பாவங்கள், அறிந்தும் அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள், இன்னும் பழைய பாவங்கள், புதிய பாவங்கள், எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நட்பாக்கியம் முடிந்த ஒரு அமல் எந்த அமல் என்று கேட்டால் அதுதான் சலாத்து தஸ்பீஹ், தஸ்பீஹுடைய தொழுகை. இந்த தஸ்பீஹுடைய தொழுகை என்பது 4 ரக்காயத்துகள் கொண்டுள்ளது. இந்த தஸ்பீஹுடைய தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்று கேட்டால் கேளுங்கள். முதலாவதாக நாம் சனா ஓத வேண்டும். சனா ஓதியதற்கு பின்பு சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் இந்த கலிமாவை 15 முறை ஓத வேண்டும். ஓதியதற்கு பின்பு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுங்கள். அதை தொடர்ந்து துணை சூறாவும் நீங்கள் ஓதுங்கள். பின்பு 10 முறை நீங்கள் இந்த கலிமாக்களை ஓதுங்கள். ஓதியதற்கு பின்பு ருக்குவுக்கு சென்று விடுங்கள். ருக்குவுடைய தஸ்பீஹ் ஓதியதற்கு பின்பு 10 முறை இந்த கலிமாக்களை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு பின்பு சமி அல்லாஹு லிமன் ஹமித ரப்பனா வலக்கல் ஹம்து இந்த தஸ்பீஹை ஓதியதற்கு பின்பு 10 முறை கலிமாக்களை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு பின்பு நீங்கள் சஜிதாவுக்கு சென்று விடுங்கள். சஜிதாவுடைய தஸ்பீஹ் ஓதியதற்கு பின்பு 10 முறை இந்த கலிமாக்களை ஓதிக்கொள்ளுங்கள். முதல் சஜிதாவில் ஓதி முடித்த பிறகு எழுந்து அமர்ந்து அதில் 10 முறை நீங்கள் ஓதுங்கள். அதற்கு பின்பு இரண்டாவது சஜிதாவுக்கு சென்று சஜிதாவுடைய தஸ்பீஹ் ஓதியதற்கு பின்பு 10 முறை ஓத வேண்டும். இதை தொடர்ந்து இதே ஒரு ரக்காயத்துகளில் மொத்தம் 75 முறை நீங்கள் இந்த கலிமாக்களை ஓதி வர வேண்டும். அதே போல 4 ரக்காயத்துகளுக்கு சேர்த்து 300 தடவை நீங்கள் இந்த கலிமாக்களை ஓதி உங்களுடைய தொழுகைகளை நீங்கள் நிவர்த்தி செய்விடுங்கள். அதைத் தொடர்ந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் அருமைக்குரிய சிறிய தந்தையே, இந்த சலாத் தஸ்பீஹுடைய தொழுகை என்பது நாட்களில் ஒரு தடவையாவது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். உங்களால் முடியாவிட்டால் வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அதுவும் உங்களால் முடியாவிட்டால் மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். அதுவும் உங்களால் முடியாவிட்டால் ஆண்டுகளில் ஒரு தடவையாவது தொழுது கொள்ளுங்கள். அதுவும் உங்களால் முடியாவிட்டால் ஆயுளில் ஒரு தடவையாவது இந்த சலாத்து தஸ்பீஹுடைய தொழுகைகளை நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே அன்பானவர்களே, ரமலானுடைய காலங்களாக இருக்கிறது. இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் அதிகமாக தஸ்பீஹ் நஃபிலை நாம் அதிகமாக தொழுது வருவோம். ரமலானுடைய காலங்கள் மட்டுமல்லாமல் மற்ற எல்லா காலங்களிலேயும் இந்த சலாத்துல் தஸ்பீஹுடைய தொழுகைகளை தொழுகக்கூடிய மிக பெரும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.
அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.